Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முட்டை குழம்பு. முட்டையை வந்து உடச்சி ஊற்றி எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முட்டை குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றும் பாதியமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 5 முந்திரி, 2 லவங்கம், ஒரு ஏலக்காய், அரை ஸ்பூன் மிளகு, ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம். இது எல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒரு கடாயில் நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விடணுங்க. வெங்காயம் வந்து நல்லா செவக்க வந்து வதக்கி வரணுங்க. கருகியும் விடாமல் அதோடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் வந்து சேர்த்து நல்லா ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் வந்து ராவாக தான் சேர்த்துருக்கோம். ஓரளவுக்கு வெங்காயத்தோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வந்து சுருளை வதக்கி விடணுங்க. இதோட ஈரப்பதெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்ததும் நான் வந்து ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து தக்காளியோடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடணுங்க. ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டால் போதும். இப்போ நம்ம வந்து சேர்த்துருக்க அந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா ஈவனாக நல்லா வெந்து வந்ததும் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, இது எல்லாமே சேர்த்து இந்த வந்து மிளகாவுடைய அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விடணும். நம்ம ஆல்ரெடி வந்து மிளகு வந்து போட்டிருக்கிறதுனால நீங்கள் காரம் வந்துட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டதும் நான் வந்து ஆல்ரெடி தக்காளி அரைச்சி வச்ச அந்த மிக்சி ஜார்லேயே 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அதை அலசி வந்து சேர்த்துருக்கேன். ரொம்ப தண்ணியாக சேர்த்துடாதீங்க. ஓரளவுக்கு வந்து திக்காக இருந்தால் போதும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கணுங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கிட்டு நல்லா கொதி வந்த உடனே நான் வந்து ஒரு 4 முட்டை வந்துட்டு உடச்சி சேர்த்துருக்கேன். இது நீங்கள் வந்துட்டு இப்போ எதுவுமே பண்ண வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு நல்லா வெந்துட்டு அந்த முட்டை வெந்து மேலே வந்து வந்ததுக்கப்புறம் மெதுவாக திருப்பி விடுங்க. ஒன்று ஒன்றா திருப்பி விடுங்க.
இப்போ வந்து இந்த சைடும் 2 நிமிஷம் வந்து வேக விட்டோன்னா முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ வந்து பாருங்கள், முட்டை வந்து நல்லா வெந்துடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோன்னா சூப்பரான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வந்து சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.